மேஷ ராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி. கேதுவால நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும், ஏமாற்றங்கள் இருந்திருக்கும், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஃபண்டு டிமாண்ட், இதெல்லாம் கடந்த காலங்களில் மேஷ ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். மேஷ ராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் ராகு செல்கிறார் என்ற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வருமானம் சிறப்பானதாக இருக்கும். விவசாயம் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும், கை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்பு இந்த ராகு ஏற்படுத்த போகிறார். 2027 முடிய 18 மாதம், 1.5 வருஷம் அற்புதமாக இருக்க போது உங்களுக்கு. ராகுவால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். சார், உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமைய போகுதுங்க சார், உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க சார். கவனமாக இருக்கணும், அவர்கிட்ட மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டமான ராகு கேது பெயர்ச்சியாக அமைகிறது.